Vijay டிவியில ஒளிபரப்பாகும் பல நிகழ்ச்சிகள் மக்கள் மத்தியில் நல்ல வரவேற்பு பெற்று வருகிறது. நிகழ்ச்சிகள் மக்கள் மத்தியில் பிரபலமாவதற்கு முன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கும் தொகுப்பாளர்கள் மக்கள் மனதில் என்றென்றும் நீங்கா இடம் பிடித்து வருகிறார்கள். அதன்படி ஒரு காலத்தில் விஜய் டிவியின் பிரபலமான தொகுப்பாளினிகளில் ஒருவராக இருந்தவர்தான் bhavana. இவர் ரேடியோ ஜாக்கியாக தான் தன்னுடைய பயணத்தை தொடங்கினார். இவர் முதன் முதலில் ராஜ் டிவியில் ஒளிபரப்பான பீச் கேர்ள்ஸ் என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். அதன் பிறகுதான் இவர் விஜய் டிவியில் தொகுப்பாளினியாக பிரபலமானார். இதில் இவர் சூப்பர் சிங்கர் ஜூனியர் என்ற நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பல நிகழ்ச்சிகளை இவர் தொகுத்து வழங்கியுள்ளார். அதோடு நடிகர் சிவகார்த்திகேயனுடன் இணைந்து பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கியுள்ளார். பிறகு இவர் இந்தியாவின் பிரபலமான விளையாட்டு பத்திரிகைகளில் ஒருவராக மாறினார். star sports தமிழ் சேனலில் I P L உலகக்கோப்பை டி டுவெண்டி மற்றும் கால்பந்து போன்ற பல நிகழ்ச்சிகளை தொகுத்து வழங்கி வருகின்றார். அது மட்டுமில்லாமல் சினிமா தொடர்பான ஆடியோ வெளியீட்டு விழாக்களையும் பத்திரிகையாளர்கள் சந்திப்பு மற்றும் விருது வழங்கும் விழாக்களையும் தொகுத்து வழங்கி வருகிறார். இதனிடையே இவர் தொழிலதிபர் பாலகிருஷ்ணன் என்பவரை திருமணம் செய்து கொண்டு மும்பையில் செட்டிலானார். இவருக்கு திருமணமாகி சுமார் பதினான்கு வருடங்களுக்கு மேல் ஆகிவிட்ட நிலையில் இதுவரை அவர் தன்னுடைய கணவரின் புகைப்படத்தை வெளியிட்டதில்லை. தற்பொழுது தனது கணவருடன் இருக்கும் புகைப்படங்களை அவர் வெளியிட்டுள்ள நிலையில் அந்த புகைப்படங்கள் இணையத்தில் வைரலாகி வருகிறது. ஓகே வியூவர்ஸ், இது போல சினிமா மற்றும் சீரியல் தொடர்பான செய்திகளை பார்க்க மறக்காம cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.